கலைஞர் நூற்றாண்டையொட்டி சென்னையில் பிரம்மாண்டமான 10 நாள் மலர் கண்காட்சி தொடங்கியுள்ளது. மலர் கண்காட்சி என்றாலே உதகையில் ஆண்டுதோறும் நடைபெறும் கண்காட்சிதான் நமது நினைவிற்கு வரும். ஆனால் அதற்கு சற்றும் குறைவில்லாத வகையில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் தொடங்கி வைத்த சென்னை செம்மொழி பூங்காவில் மலர் கண்காட்சி தொடங்கியிருக்கிறது. வாசலிலேயே மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ஃப்ளவர் ஷோ என்ற பதாகை நம்மை வரவேற்கிறது. அதை கடந்து உள்ளே செல்வோரை பூக்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ள பழங்கால கார், படகு, கண்களை கவரும் ஆமை, மலர்களால் உருவாக்கப்பட்ட யானை, அன்னப்பறவை, வண்ணத்துப் பூச்சியின் வடிவங்கள் ஆச்சரியத்தில் ஆழ்த்துகின்றன. ரோஜா, செவ்வந்தி, சாமந்தி, வாடாமல்லி, கனகாம்பரம், டிசம்பர் பூ, சங்கு புஷ்பம், சூரியகாந்தி ஆகிய உள்நாட்டு பூக்களுடன் lily, daisy, dianthus, zinnia, torenia, balsam, cosmos உள்ளிட்ட வெளிநாட்டு மலர்களும் கைகோர்த்து வீற்றிருக்கின்றன. இப்படியாக செம்மொழி பூங்கா முழுவதும் வியாபித்திருக்கும் 12 லட்சம் பூக்களை கொண்ட கண்காட்சியை இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைத்துள்ளார். இந்த மலர்களின் மாநாடு அடுத்த 10 நாட்களுக்கு சென்னை மக்களின் கண்களுக்கு விருந்தளிக்கப் போகிறது.
இந்த மலர் கண்காட்சி 10 நாட்கள் நடைபெறும். இது ஊட்டிக்கு சென்று சென்னை வாசிகள் எல்லாம் ஊட்டிக்கு சென்று பார்க்கக்கூடிய சூழ்நிலை இல்லாதவர்கள் இதை பயன்படுத்தி கொள்ளலாம். ஊட்டியிலே கிட்டத்தட்ட 1.5 லட்சம் மலர்களை கொண்டு மலர் கண்காட்சி ஆரம்பிக்க நடந்து கொண்டிருக்கிறது ஆண்டுதோறும். அங்கே செல்ல முடியாதவர்கள் இங்கே 12 லட்சம் மலர் செடிகளை கொண்ட கண்காட்சி இங்கே நல்ல அரங்கம் தயார்பட்டுள்ளது. மாலை நேரங்களில் இது போன்ற பொழுதுபோக்கு அம்சங்கள் தொடர்ச்சியாக நடத்தப்படும்.
Semmozhi Poonga வளாகத்தை குளிர்ச்சியாக வைத்திருக்க ஆங்காங்கே நீரூற்றுகளும் அமைக்கப்பட்டுள்ளன. கண்காட்சிக்கு வரும் மக்களை மகிழ்விக்க மாலை வேளைகளில் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் தோட்டக்கலைத்துறை ஏற்பாடு செய்துள்ளது. சென்னை மலர் கண்காட்சியை காண 12 வயது உட்பட சிறுவர் சிறுமியருக்கு 75 ரூபாயும் அதற்கு மேற்பட்டவர்களுக்கு 150 ரூபாயும் நுழைவு கட்டணமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.